வணக்கம் மக்களே. சிம்பிளாக புரிகிற மாதிரி உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது மக்களை யார் முட்டாளாக்குறா, மக்களை யார் ஏமாத்துறாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். நேற்று சூர்யாவுடைய ஆதாரங்கள் இருக்குது, நான் நைட்டு வந்து சூர்யாவுடைய ஆதாரம் போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சைக்கோ சைத்தான் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்துச்சு. நானும் அதை வந்து எதிர்பார்த்து அவளோட காத்திருந்தேன். என்னடா என்ன நடக்க போகுது? நான் சூர்யா கிட்ட கூட கேட்டேன், என்னப்பா எதுவும் இந்த மாதிரி எதுலேயும் எனக்கு தெரியாமல் ஏதாவது ஆப்பு உப்பில் நீ இருக்கியா, இல்லை ஏதாவது எனக்கு தெரியாமல் எதுவும் இந்த அஸ்கி வாய்ஸில் பேசுன மாதிரி ஏதாவது ஒரு ஊழ வேலையை பார்த்துட்டியா, என்ன நடந்துச்சு ஏதுன்னு சொல்லி கேட்டேன். ஐயய்ய அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை சிக்கா, நான் எதுவுமே பண்ணலை. இது ஏதோ ஒரு இது சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா ஒரு வேளை என்னை திருச்செந்தூர் கூட்டு போனான்ல, போன இடத்துல வச்சு என்னை எதுவும் வீடியோ எடுத்துட்டாளா, ஏன்னா அவள் முன்னால் தான் வச்சு நான் வந்து ட்ரெஸ்ஸு மாற்றினேன். அப்படிங்கும்போது அவள் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஏதாவது எடுத்துட்டாளா என்னன்னு தெரியலை. ஆனால் வந்து இவ உருட்டிக்கிட்டு இருக்கா, பார்ப்போம் நைட்டு 10 மணிக்கு என்ன தான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதனால தான் அவளுக்கே ஏற்கனவே பயங்கர ப்ரெஷர், என்னடா அது ஆதாரம் ஆதாரங்கிறா, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவளுக்கு ஒரே குழப்பம். ஆனால் 10 மணிக்கு வந்து அந்த கிழவி உருட்டுச்சு பார்த்தீங்களா, ஒன்றா நம்பர் உருட்டு. ஒரு ஆப்பு இருக்குதான், அந்த ஆப்புக்குள்ளே வந்து போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பாஸ்வேர்டு கேட்குமா, அந்த பாஸ்வேர்டுக்கு வந்து பணம் கட்டணுமா, அந்த பணம் வந்து எப்படி கட்டணும்னா சூர்யாவோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வரணுமா, வந்து பணத்தை கொடுத்த உடனே அந்த பாஸ்வேர்டு நம்பரை சொல்லுவாங்களாம். அதை வந்து ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே போனால் ஒரு அரை நிர்வாணம், முழு நிர்வாணம், முக்கா நிர்வாண படங்கள்லாம் இருக்குமா. இப்படி சொல்லி இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பு ஏதோ ஒரு பேக்கேடியை தூக்கி அதிலே டிபியில் என் படத்தையெல்லாம் பார்த்து என்ன பண்ண போகிறாங்க, ஏற்கனவே என்னையெல்லாம் முழுசாக பார்த்தா செத்து போயிடுவாங்க அந்தளவுக்கு. அதை என் படத்தையும் சூர்யா படத்தையும் வச்சு ஒரு டிபியா. சரி, உன் விஷயத்துக்கே வர்றேன், உன் பாணியிலே போவோம். நீ தான் பெரிய கிரவுண்டு ஒர்க்கு பண்ணுற ஆள் தானே. இப்போ இந்நேரம் உனக்கு அந்த மாதிரி ஒரு ஆப் இருந்து அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு வேணும் அப்படின்னா நீயே வந்து 2-3 ஆளை செட்டப் பண்ணுவ. உன் குரூப் இருக்குல்ல, அந்த ஜி குரூப்பு, அதிலேருந்து ஆளை செட்டப் பண்ணி சூர்யா கிட்ட நல்லவ மாதிரி நீ பேசி நீ அதுக்கு சொல்லி காசை கட்ட வச்சு டோக்கனை வாங்கி உள்ளே போய் அந்த ஆப்பில் உள்ள போட்டா புகைப்படங்களையெல்லாம் நீ எடுக்க மாட்டியா? இல்லை நாங்கள் எங்களையெல்லாம் பார்த்தா வந்து என்ன காதில் பூ சுற்றுன மாதிரி தெரியுதா? நீ இதே வேலையை செய்வீல. நீ வந்து எப்போ ஏற்பட்ட தில்லாலங்கடி, எங்கெங்கேயோ இருந்த ஆளை பிடிச்சி சுமியை ஏமாற்றிட்ட, என் பையனையும் ஏமாற்றிட்ட, சூர்யாவையும் என்னையும் ஏமாற்ற முடியும்னு நீ நினைக்கிறியா? நாங்கள் அதிலெல்லாம் ரொம்ப உஷார், ரைட்டா? ரெண்டாவது, நீ சொன்ன மாதிரியே வர்றேன், அந்த ஆப்பு ஒன்று இருக்குன்னு நீ சொன்னீல, அந்த ஆப்புக்கு பாஸ்வேர்டு வேணும்னா டோக்கன் வாங்கணும் டீல, பணம் கட்டணும் டீல, ஒன்றும் என்கிட்ட கட்டணும் இல்லைன்னா சூர்யாட்ட கட்டணும் டீல. அப்போ கட்டி அந்த பணத்தை கட்டி உனக்கு பாஸ்வேர்டு நம்பரை சொல்லி ஓப்பன் பண்ணால் இந்நேரம் எடுத்து நீ போட்டிருப்பிய. அப்படி ஒரு ஆப் இருந்தா ஏன் இப்போ வரைக்கும் நீ அதை செய்யலை? அப்போ அதிலேருந்து என்ன தெரியுது? ஏமாற்று வேலை நீ பண்ணுறங்கிறது நல்லா தெரியுது. மக்களை உட்கார வச்சு 2 மணி நேரம் மிளகா அரைக்கிறங்கிறது நல்லா தெரியுது. தலையில் உன்கிட்ட இருக்கிறது பூரா, அதாவது ஒரு இது சொல்லுவாங்க கதை, ஒரு முட்டை வியாபாரி இருந்தானா, அந்த முட்டை வியாபாரிகிட்ட ஒருத்தவங்க முட்டை வாங்கிட்டே இருந்தாங்களாம். முட்டையிலேயே வந்து முதல்ல நல்ல முட்டையாக வாங்கினாங்களாம். அப்புறம் கூமுட்டையை விற்றானா அந்த முட்டை வியாபாரி, அதையும் வாங்கினாங்களாம். இப்போ கடைசியாக நீ விற்கிறது பூராமே முட்டையும் இல்லை கூமுட்டையும் இல்லை, வெறும் முட்டை ஓடு, அது அதை உள்ளே ஒன்றுமே இல்லை. அப்படி வெறும் ஓடை விற்கிற உன்கிட்ட இருக்கிறவங்களும் அதை வாங்கி அப்படியா அப்படியா ஆப்பு இருக்கா, அப்படி இருக்கா, சூர்யாவோட படம் இருக்கா, அதில் அதுக்கு பணம் கட்டணுமா, என்ன கதை? மக்களை நீ முட்டாளாக்குறது எங்களுக்கு தெரியுது, அதுக்காக அடி முட்டாளாக்குற பற்றியா ரொம்ப கேவலமான பொழப்பு இது. அதாவது நான் ஒன்று இன்னொன்று சொல்கிறேன், இந்த சகுனியை பார்த்துருக்கோம், இந்த கூனிங்கிற கேரக்டரை பார்த்துருக்கோம், அதே மாதிரி சொர்ணாக்கா கேரக்டரை பார்த்துருக்கோம், வில்லி, இந்த வில்லி கேரக்டரை பூரா பார்த்துருக்கோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஒரு யூடியூப்பில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வில்லி யார் தெரியுமா? அது நீ தான். உனக்கு வந்து எந்த குடும்பமுமே நல்லா இருந்தால் பிடிக்காது. இப்போ என் குடும்பத்துக்குள்ளே இப்போ நீ நுழைஞ்சு என்னென்னமோ வேலைத்தனம் பண்ணி பார்த்தேன். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்ட, நான் சட்டம் மூலியமாக போகிறேன்ட்ட, இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னே கைது பண்ணிடுவாங்கன்ட்ட, அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்தோடனே கைது பண்ணுவாங்கன்ட்ட, அப்புறம் இன்னும் ஒரு 10 நாள் கைது பண்ணலைன்னா நான் யூடியூப்பை விட்டே போகிறேன்ட்ட. எதுவுமே நடக்கலை. நாங்கள் எதையுமே காதில் வாங்கலை. உன் விஷயம் பாச்சா எதுவும் பலிக்கலை. நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். சூர்யாவுக்கு பிறந்தநாள் வந்துச்சு கொண்டாடினேன், சுமிக்கு பிறந்தநாள் வந்துச்சு கொண்டாடினேன், அதே மாதிரி பக்ரீத்து, இந்த மாதிரி நல்ல நாள் எல்லாமே எங்களுக்கு வந்து வாழ்க்கை சந்தோஷமாக போகிறத பார்த்த உடனே உனக்கு, ஏன்னா நீ வந்து குடும்பம் இல்லாதவ, உன் குடும்பம் வந்து பிரிஞ்சு கிடக்கு. உன் பொண்ணு ஒரு பக்கம், உன் பையன் ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம், உன் புருஷன் ஒரு பக்கம், நாளாக பிரிஞ்சு கிடக்கு. அப்படிங்கும்போது உனக்கு வந்து சைத்தான் என்ன செய்யும்? சைத்தானோட வேலை என்ன? ஏதாவது அடுத்த குடும்பம் ஜாலியாக சந்தோஷமாக இருந்தால் அதுக்கு எரியும். அப்படித்தான் என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த உடனே உனக்கு எரிய ஆரம்பிச்சிச்சு. எரிய ஆரம்பித்து நீ ஆளுகளை போட்ட, நியமித்து என் குடும்பத்துக்குள்ளே ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து இது மூலியமாக யாருமே இந்த இப்போ சுமி 2-3 நாளாக லைவ் போடலையா, சுமிக்கு நீ மன உளைச்சலை கொடுத்துட்டியா? இதே மாதிரி என் பையனுக்கு மன உளைச்சலை கொடுத்த, குடும்பத்தில் உள்ள 2 பேருக்கு இதே மாதிரி குடும்பத் தலைவனாக என்னையவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னையும் குழப்பத்தில் வைக்கணும்னு நினச்சேன். அதுக்கடுத்து சூர்யாவையும் அவளையும் விடலை, அவளையும் வந்துக்கிட்டு உனக்கு ஒரு ஆப் இருக்குது, அதில் நீ வந்து அமனக்கட்டை வீடியோ போடுற, அதில் வந்து உன்னுடைய நியூடு வீடியோ வருது, நீங்கள் எல்லாருமே ப்ராஸ்டியூஷன் நெட்வொர்க்கு அப்படியே லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்புனேன். இப்போ உனக்கு இன்னும் ஒரு செருப்பால் அடித்த மாதிரி உன்னை கேட்குறேன். மக்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, என் தங்கச்சிகளுக்கு தான் நான் சொல்லணும் இது விளக்கமாக. அப்படி ஒரு ஆப் இருந்து அதில் நாங்கள் லட்ச லட்சமாக சம்பாரித்தா ஏன் சுமி வந்து 2 நைட்டிக்கு என் கையை எதிர்பார்க்கணும்? ஒன்று. ரெண்டாவது, அது கழுத்தில் போட்டிருந்த அந்த 30,000 ரூபாய்க்கு அடகு வச்ச நகையை இன்ன வரைக்கும் திருப்பாமல் எதுக்கு வந்து வெறும் இந்த பாசி, கலர் பாசியை கழுத்தில் போட்டுக்கிட்டு திரியணும், ஒரு கருகமணி கூட இல்லாமல்? இதே வந்து சூர்யாவை வச்சுக்கிருவோம், அங்கே இங்கிட்டு இங்கிட்டு இந்த பக்கம் சூர்யாவை எடுத்துக்கிருவோம். அவள் இதே மாதிரி ஆப்பில் இருந்து அமனக்கட்டை வீடியோ போட்டு நிறையா சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கிருவோம். நீ சொல்கிற மாதிரி சைத்தான் உனக்கு தான் சொல்கிறேன் கேளு.
நீ வந்து சம்பாதிக்கிறதா வச்சுக்கிருவோம். நாங்கள் ஏன் காரை டியூவுக்கு வாங்கணும்? மாதம் மாதம் எதுக்கு லோன் கட்டணும்? நாங்கள் எதுக்கு வந்து டூ வீலருக்கு டியூ கட்டணும்? நாங்கள் ஏன் வாடகை வீட்டில் குடியிருக்கணும்? சாதனா மாதிரி இந்நேரம் வீடை கட்டி பால் காய்ச்சி பல கோடிக்கு நாங்களும் அதிபதியாக உட்காந்து இன்றைக்கி வந்து அந்த ஆப்பை நம்பி உள்ளே போய் கடைசியில் மொத்தத்துக்கு சாதனாவுக்கு ஆப் அடித்த உடனே ஒய்ஃபை கூட பணம் கட்ட முடியாமல் அவள் தவிச்சுக்கிட்டு இருக்கா பாரு, காருக்கு பெட்ரோல் போட முடியாமல். ஏன் இந்த நிலைமை வந்து எங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் எந்த ஆப்பும் இல்லை. நாங்கள் உழைச்சி சம்பாரித்து எங்களுக்கு வந்து யூடியூப்பில் உழைச்சுங்கிறது, யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறதும் ஒரு உழைப்பு தான். நான் இவ்வளோத்துக்கு சுமிக்கு 5 பைசா கூட வரல இப்போ வரைக்கும். அதுக்கு மானிட்டேஷனும் இன்னும் செட் ஆகலை, இன்னும் அதுக்கு எதுவுமே வந்து ப்ராசஸிங் முடியலை. இன்னும் இப்போ இவ்வளவு நாள் யூடியூப் ஆரம்பித்து பணமே வரல. நாங்கள் ஏன் வந்து கஷ்டப்படணும்? நீ சொன்ன மாதிரி ஒரு ஆப்பில் இருந்தால் அது மூலிமா பல லட்சம் வருமானம் வந்தால் நாங்கள் இந்நேரம் ஒரு படோடாபமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம்ல. நாங்கள் ஏன் இப்படி வந்துக்கிட்டு கஷ்டப்படணும்? எங்கள் நகையெல்லாம் போய் எதுக்கு அடகுல வைக்கணும்? அதை இன்னும் திருப்ப முடியாமல் எதுக்கு நாங்கள் தவிக்கணும்? நீ சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ப்ராஸ்டியூஷன் நெட்வொர்க் அப்படியா இருந்தால் நாங்கள் 3 பேரை வந்து இதில் ஏமாற்றி ஏமாற்றி சம்பாதிக்கிறதா இருந்தால் இந்நேரம் நாங்கள் கோடீஸ்வரர்களால் இருந்திருக்கணும். நாங்கள் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், நீ வந்து குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற. நாங்கள்லாம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், ஒரு வீடியோ போட்டு ஒரு திறமையை காட்டி நான் இருக்கேன்னா நான் ஒரு காமெடியாக பேசி ஷார்ட்ஸு ரீல்ஸு போடுறேன். சூர்யா வந்து ஷார்ட்ஸு ரீல்ஸு போடுறா, லைவ் போடுறா, விழாக்கு போடுறா, குழம்பு வச்சு காட்டுறா, டிப்ஸு கொடுக்குறா, அழகு குறிப்பு. இதே வந்து சுமியை எடுத்துக்கிட்டால் அவங்கள்ட்ட நிறைய திறமை இருக்குது. நல்லா டான்ஸ் பண்ணுறாங்க, நல்லா அந்த ஔவையார் வேஷம் போடுறது, இன்னும் வந்து நிறைய நிறைய வீடியோக்களில் முகபாவங்கள் காட்டி நல்ல நல்ல வீடியோக்கள் போடுறாங்க. ஷார்ட்ஸ் ரீல்ஸு கமெண்ட்ஸ்லாம் நல்ல கமெண்ட்ஸு. ஆக நாங்கள் 3 பேருமே உண்மையிலே வந்து ஒரு திறமையை காட்டி மக்கள்கிட்ட வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக சம்பாதிக்கிறோம். ஆனால் இது எல்லாமே இல்லாமல் மக்களை பூரா ஏமாற்றி மக்களை உருட்டி இந்தா கைது அந்தா கைது, இந்தா காசை போடுங்க, அந்த பிள்ளைக்கு காசை போடுங்கன்னு சொல்லி மெடிக்கல்லையும் ஏமாத்துற. ஒரு ஆளுக்கு முடியாத ஆள் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லி கூட அதில் கூட 50,000 ரூபா ஒரு மொத்தமாக ஒரு சிங்கப்பூர்கார அம்மாட்ட வாங்கி அதையும் சிட்டையை போட்டேன். அதுக்கப்புறம் இந்த கேன்சர் பேஷண்ட்டு அது இதுன்னு சொல்லி அதில் ஆட்டையை போட்டேன். ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி வச்சுக்கிட்டு ஆபாச ஆபாசமாக பேசுகிற ட்ரஸ்ட்டு பிள்ளைகளுக்கு போய் என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது செஞ்சிருக்கியா? வருஷம் பூரா உட்காந்து எங்கள் குடும்பத்தை கழுவி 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 ஊற்றி ஊற்றி சம்பாதிக்கிறியே, எச்சச்சோறு திங்கிறியே, ஒரு நாளாவது போய் நானும் எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், இந்த கூமுட்டை கூணாக்களா உங்களுக்கு தான், இந்த முட்டா புண்ணாக்குகளா, அந்த ஐடியில் போய் கமெண்ட் போடுறீங்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், முட்டா புண்ணாக்குகளா, ஒரு நாளாவது போய் ஏமா ட்ரஸ்ட்டு வச்சிருக்கீல, உன் ட்ரஸ்ட்டுக்கு போய் மாதம் மாதம் தான் யூடியூப்பில் சம்பாதிக்கிறீல, போய் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சியாமா? ட்ரஸ்ட்டு படத்தை மாத்திரம் முன்னால் டிபியாக வச்சிருக்கீல, பிள்ளைகளோட இருக்கிற மாதிரி. என்னைக்காவது போய் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சிருக்கியா? யாருக்காவது நல்லது செஞ்சிருக்கியா? ஒரு 1500 ரூபா சுகர் மாத்திரை கேட்டால் கூட பிச்சை எடுத்து நீங்கள் செய்யுங்க நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறியே. உட்காந்து நீ குலோப் ஜாமு பிரியாணி திங்க தான் லாயக்கு சட்டி சட்டியாக. யாராவது கேட்குறீங்களா? என்ன நீ நல்லது பண்ணியிருக்க? என்ன நீ சமூக சேவை செஞ்சிட்ட? என்ன நீ வந்து சமுதாயத்தை சீர்திருத்து நிப்பாட்டிட்ட? நான் கேட்குறேன், ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுடைய ஃபோட்டோக்களை வீடியோக்களை மார்பிங் பண்ணி அது மூலயமா அதை ரசித்து பார்க்குற ஒரு புணந்தின்னி கழுகு நீ. நீ மாத்திரமா இருக்க, அப்படி உன் கூட இருக்கிறவங்களுக்கும் அதை காட்டி சப்ளை பண்ணுற ஒரு 1ஆம் நம்பர் பொம்பளை புரோக்கர் நீ. கரெக்டாக? இப்போ நான் சொல்கிறது உனக்கு உரைக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யார் செய்வா? நீ பண்ணுறது பூராமே புரோக்கர் வேலை. அழகாக புரோக்கர் நீ என்னையெல்லாம் சொல்லாத, அதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே இல்லை. உண்மையான புரோக்கர் யார்? நீ தான். படத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆளுகிட்டையாக போட்டு காட்டி ஒவ்வொரு லிங்காக வந்து அனுப்பி விட்டு அதை வந்து வைரலாக்கி விட்டு அடுத்தவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அது மூலியமாக அவங்க வீட்டில் ஒரு இலவு உழுகணும்னு நீ நினைக்கிற பற்றியா? உன் முன்னால் தான் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம். பார்க்குறியா? நீலாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துன்னு நினைக்கிறியோ அவ்வளோக்கு எவ்வளோ என் குடும்பம் சந்தோஷமாகவும் எப்படி நான் அதை கொண்டு போகணுங்கிறது எனக்கு தெரியும். உன் மூஞ்சில் எப்படி சாணியை கரைச்சி ஊற்றணுங்கிறது எனக்கு தெரியும். ஊற்றுறேன், ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னமும் ஊற்றுவேன். உன் வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே கொண்டு வந்து நீ பண்ணுற அந்த அயோக்கியத்தனம், நீ இந்த இந்த செக்ஸி வீடியோக்கெல்லாம் போடுறதுக்கு உன் சேனலுக்கு வள்ளுவ ஆப்பு நான் வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுக்கு உண்டான விடை உனக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அப்போ எங்கே போகிறாளுகன்னு பார்க்குறேன். உன் குரூப்பில் இருக்கிறவளுக, இந்த உங்ககிட்ட வந்து கமெண்ட் போடுற இந்த புண்ணாக்கு, இந்த பரதேசி நாய்கள், இதெல்லாம் எங்கே போகுதுங்கிறத நான் பார்க்குறேன். Wait and see. உனக்கு ஆப்பு நான் வச்சுட்டேன். நான் இவ்வளவு தான் இப்போ விளக்கம் சொல்ல முடியும். 6 மணி லைவ்ல வந்து உங்களுக்கு இன்னும் விளக்கங்கள் நிறையா இருக்குது. இன்றைக்கி சில தரமான செய்கைகள் சம்பவங்கள்லாம் இருக்குது. எல்லாம் வேடிக்கை பாருங்கள். சாயங்காலம் வந்து சொல்கிறேன். பாய்.